நான் உங்கள் ஆத்ம நண்பன் பேசுகின்றேன். இதுவரை 2 தொடர்களாக சக்தி வாய்ந்த பரிகாரம்ங்கிற தலைப்பில் பேசிகிட்ருக்கேன். இது மூன்றாவது தொடர். இதுலேயும் சில பரிகாரங்களை பார்க்கலாம். சில பேருக்கு துன்பம்ங்கிறது தொடர்கதையாகவே இருக்கும். அந்த துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கணும் அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு 7 சனிக்கிழமை துளசி மாலை போட்டு அவருடைய சன்னதியில் மனதார உருகி வேண்டிக்கிட்டு 7 முறை அவரை வலம் வந்து மண்டியிட்டு பிரார்த்திக்கணும். அப்படி பிரார்த்தனை செஞ்சால் துன்பமெல்லாம் விலகி இன்பம் பெருகிடும். சில பேருக்கு செய்வினை செஞ்சிட்டாங்க, பில்லி சூனியம் வச்சிட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கான சிறந்த parihaaram மகாராஜா சுடலை மாடனுக்கு மனமுருக வேண்டிக்கிட்டு அமாவாசை அன்னைக்கு மயான பூஜை செஞ்சோம்னா அந்த பில்லி சூனியம் செய்வினையெல்லாம் தவிடுபொடி ஆகிடும். அதே மாதிரி எதிரிகளின் சூழ்ச்சிகளிலிருந்து தப்பிப்பதற்கு 3 அமாவாசை தொடர்ச்சியாக திரிசூலத்துக்கு அடியில் எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி குங்குமம் தடவி புதைச்சி வச்சு மனமுருக வேண்டி நெய் தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா அந்த எதிரிகளினுடைய சூழ்ச்சி தவிடுபொடி ஆகிடும். அந்த எதிரிகளே இல்லாமல் போயிடுவாங்க.
இனி அடுத்த வரும் காணொளியில் சில ஜாதக விதிகளை பற்றி பார்க்கலாம். இந்த parihaaram எதிர்காலத்தில் தொடரும். தற்காலிகமாக இந்த பரிகாரத்தை இந்த மூன்றாவது தொடரோட நிறுத்திக்கிட்டு அடுத்த காணொளியிலிருந்து ஜாதக விதிகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.